உலகிலேயே விண்ணுக்கு மிக அருகில் இருக்கிற இடம் எது தெரியுமா? எவரெஸ்ட் இல்ல. நம்ம எல்லாரும் இமயமலை, எவரெஸ்ட் சிகரம்தான் உலகத்திலேயே ரொம்ப உயரம்னு நினைச்சிட்டு இருப்போம். அப்போ அதுதானே விண்ணுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கணும். ஆனா ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. பூமி உருண்டை இல்ல, அது கொஞ்சம் வினோதமா இருக்கிறது தான் இதுக்கு காரணம். துருவங்கள்ல தட்டையாகவும் பூமத்திய ரேகையில உப்பலாகவும் இருக்கிறதால பூமியோட மையத்திலிருந்து எல்லா இடத்துக்கும் தூரம் ஒரே மாதிரி இல்ல. சரி, விண்ணுக்கு பக்கத்துல இருக்கிற அந்த புள்ளி எங்க இருக்கு? அது ஒரு மலைனா எந்த நாடு? அது நம்ம இந்தியா இல்ல, தென் அமெரிக்காவுல இருக்கிற ஈக்வடார் நாடு தான். ஈக்வடார் நாட்டுல இருக்கிற சிம்பராசோ மலை, மவுண்ட் சிம்பராசோ தான் விண்ணுக்கு மிக அருகில் உள்ள புள்ளி. என்ன ஆச்சரியம்னா, சிம்பராசோ மலை கடல் மட்டத்துல எவரெஸ்ட்டை விட குறைவான உயரம்தான். ஆனா அது பூமத்திய ரேகைக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிறதால பூமியின் மையத்திலிருந்து ரொம்ப தூரத்துல இருக்கு. அதனால நீங்க சிம்பராசோல நின்னா எவரெஸ்ட்ல நிக்கிறத விட ரெண்டு கிலோமீட்டர் அதிகமா விண்வெளிக்கு நெருக்கமா இருப்பீங்க. பூமியோட இந்த வினோதமான வடிவம் தான் இந்த ரகசியத்துக்கு காரணம். விண்ணோட எல்லைக்கு கார்மன் கோடுன்னு பேர் வச்சிருக்கிறாங்க. அது நூறு கிலோமீட்டர் உயரத்துல இருக்கு. அறிவியலோட இந்த ஆச்சரியமான உண்மைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்க போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.